நிறுவனத்தின் மீது தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடாது என நிறுவனத்தின் மேலாளர் இம்ரான் கான் அமிக் ப்ராஜெக்ட் பிரைவேட் லிமிடெட் ராயப்பேட்டை நிறுவனத்தின் வேளச்சேரி லட்சுமிபுரம் இரண்டாவது குறுக்குத் தெருவில் உள்ள வீட்டில் உரிமையாளர் அக்பர் ஷாரிஃப் அண்ட் அவர்கள் புனிதவள்ளி ரஷ்யா பேகம் ஷர்மிலா மற்றும் முகமது அலி ஆகியோரிடம் தனது வீட்டை லீசுக்கு விடுவதாக கூறி பணம் பெற்றுக் கொண்டதாக இவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஏற்கனவே தெரிவித்த நிலையில் இந்த நிறுவனத்தின் மேலாளர் இம்ரான்கான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பாதிக்கப்பட்ட புனிதவள்ளிக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டதாகவும் ரஷ்யா பேகத்திற்கு ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டதாகவும் ஷர்மிலா அன் முகமது அலிக்கு லீஸ் தொகை ரூபாய் பத்து லட்சம் தொகை கொடுத்து விட்டதாகவும் செய்தியாளர் சந்திப்பில் கூறினார் அந்த லீஸ் விட்டுறதுல வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒரு மந்த்தில் பண்ணித்தரோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே ஓனர் வந்து வீ ஊருக்கு விட்டு ஊர் வெளியூ வெளியூர் போயிட்டாங்க ஓகேங்களா அவங்க வெளியூர் போனதுக்கப்புறம் இவங்க ரசிகா பேகம் அவங்க வந்து டூ பெட்ரூம் வாளுக்கு லீஸுக்கு வந்த ஒருத்தவங்க அதே மாதிரி இவங்க புனித இந்த அவங்களும் வந்து டூ பெட்ரூம் வாங்களுக்கு வந்த ஒரு லீஸ் பார்ட்டி ரெண்டு பேருமே வந்து பேமெண்ட் கொடுத்து வீட்டில் தான் உட்காந்துருந்தாங்க ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறதுக்காக கொஞ்சம் லேட்டானதுனால நம்ம கூட இருந்த ஒருத்தவங்க வந்து நம்ம கூட இருந்த ஒருத்தவங்க வந்து வேலையை விட்டு போனவங்க நம்மளோட கம்பெனிக்கு அவதூறான பேரை கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்கினாங்க நாங்கள் ஏதோ ஏகப்பட்ட வீடை வந்து லீஸ் மோசடி பண்ணியிருக்கோம் பேமெண்ட் அதிகமாக வாங்கி நாங்கள் வீடு கொடுக்கல சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ இது பண்ணியிருந்தாங்க இப்போ நம்ம ஓனர் இல்லாதனால இந்த லீஸ் பாட்டி அவங்க வந்து இதில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க சார் நம்ம அந்த இது வந்து ஓனர் வந்தாங்க இப்போ தான் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சேர வேண்டிய பேமெண்ட் வந்து பெய்டு பண்ணியாச்சு பெய்டு பண்ணி அவங்கள வந்து காலி பண்ணியாச்சு சார் இது நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கிறதுனால அவங்க பேமெண்ட் வாங்கினவங்களே நேரில் கூப்பிட்டு வந்திருக்கோம் அவங்களோட லீஸ் அக்ரிமெண்ட் கூட நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம் இது வந்து புனிதவள்ளி உங்களோட லீஸ் அக்ரிமெண்ட் சார் ஓகேங்களா பேமெண்ட் வந்து பெய்டு பண்ணியிருக்கோம் அவங்க கொடுத்தது ஒம்பது லட்ச ரூபா

பேமெண்ட் கொடுத்து நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு நம்ம கூட இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளியே போனதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நம்மளுக்கு தவறுதலான ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்து இந்த கம்யூனிக்கு அவதூறு பண்ணி கொடுத்தாங்க நம்ம கூட இருந்தவர் நம்ம கூட ஒர்க் பண்ணவர் அவர் பேர் வந்து இவங்க கூட தவறான கம்யூனிகேஷன் கொடுத்து அந்த கம்யூனிகேஷனை கேட்டு இவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி மீட் கொடுத்தாங்க இந்த டைமில் என்னென்னா ஓனர் வந்து நம்ம ஊரில் இல்லை வீட்டு ஓனர் வந்து வெளியூர் போயிருந்தார் ஏமாத்திட்ட சொல்லி நம்மளுக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க அவரோட பேச்சை கேட்டு பண்ணிட்டாங்க ஏன்னா அவரும் நம்ம கூட வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் டிராவல் பண்ணியிருந்தாங்க அவர் பேர் வந்து சரவணன் அவன் நம்ம கூட ஒர்க் பண்ணாரு பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிவிட்டு கடைசியில் அவருக்கு நம்மளுக்கும் வந்து பிடிக்கலாம் சரி வேறையை விட்டு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு அவர் கஷ்டப்படுத்தி ஒரு அவதூறு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களை பிரைன் வாஷ் அப்போது பணம் பெற்றுக்கொண்ட புனிதவள்ளியும் ரஷ்யா பேகமும் சந்திப்பின் போது உடனிருந்தனர் இதற்கு காரணம் ஷர்மிளா அன் முகமது அலி என்று கூறினார் அவர் இதுபோல் எல்லா இடத்திலும் பிரச்சனை செய்து வருவதாகவும் கூறி மேலாளர் நாங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை எங்களுடைய நிறுவனத்தின் வளர்ச்சியை பற்றி தவறான தகவல்களை இப்படித்தான் பரப்பி வருகிறார்கள் நாங்கள் யாரையும் இதுவரை ஏமாற்றியது இல்லை என்றும் எங்களுடைய நிறுவனம் சரியான பாதையில் நேர்மையாக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்